காலையில் எழுந்த உடனே எனக்கு எந்த பெயினும் இல்லாமல் மோஷன் போகணும், அப்போ நான் என்ன பண்ணணும்? சார் எனக்கு நிறைய ட்ராவல் இருக்குது, என்னோடய வேலையே விதவிதமான உணவுகளை சாப்பிடுவது தான், ஆனால் எனக்கு மோஷன் போகணும், வலி வரக்கூடாது, மூல நோய் வரக்கூடாது, நான் என்ன பண்ணணும்? என்னோடய குழந்தை மோஷனே போக மாட்டேங்கிறா, லாக்ஸேட்டிவ் கொடுத்தா தான் போகிறா, அப்போ அவளுக்கு காலையில் எழுந்த உடனே ஃப்ரீ மோஷனுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஆறு பொருட்கள் போதும் இந்த நோய்களை தீர்ப்பதற்கு. எப்படி செய்யணும், இதோட குணம் என்ன, விவரமாக பார்ப்போமா?
டாக்டர் ShreeVarma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், உடலுடைய ஆரோக்கியத்திற்கான ஏழு தூண்கள். இந்த ஏழு தூண்கள் குறிப்பாக உணவுன்னு சொல்லக்கூடிய முதல் தூண். இந்த ஒரு விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை குறைத்தும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தியும், வயதாகின்ற வேகத்தை குறைத்தும், இளமையுடன் பொலிவுடன் நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த முதல் தூணுடைய ஒரு அங்கமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, நம்முடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு மூலிகைகளையும் உணவுகளையும் கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மலச்சிக்கல் தீர்வதற்கான ஒரு சுலபமான ஒரு அருமருந்து பேரீச்சை, திராட்சை, வெல்லம், நிலவாகை, நெய் மற்றும் தேன், இந்த ஏழு பொருட்களை கொண்டு செய்யக்கூடிய ஒரு சுலபமான ஆனால் மலச்சிக்கலுக்கு நல்ல பலன் அளிக்கக்கூடிய ஒரு அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். மலச்சிக்கல் அப்படிங்கிறது இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சிரமமாக இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு. நிறைய குழந்தைகளை இன்றைக்கு நான் பார்க்குறேன், காலை உணவு சாப்பிடுவதே கிடையாது, மதிய உணவும் சரியாக சாப்பிடுவது கிடையாது. மாலை வீட்டுக்கு வந்து கழிப்பறையை உபயோகப்படுத்தி வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளை முழுமையாக வெளியேற்றி உடலில் இருக்கக்கூடிய சிரமங்கள் நன்றாக மாறிய பிறகுதான் அந்த குழந்தைகள் உணவே சாப்பிடுவதை நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த சிரமம்னு பார்த்தோம்னா, காலை எழுந்தவுடன் மலம் கழிக்காமல் இருக்கிறதுனால காலை உணவை சாப்பிட்டு பள்ளிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது பள்ளியில் இருக்கக்கூடிய, கல்லூரியில் இருக்கக்கூடிய கழிப்பறை சுத்தம் மற்றும் அசுத்தம் காரணமாக நிறைய குழந்தைகள் அதை பயன்படுத்த விரும்புவதே கிடையாது. அதனாலேயே நிறைய குழந்தைகளுக்கு இன்றைக்கு நான் பார்க்குறேன், அவர்கள் காலை உணவு சாப்பிடுவது கிடையாது.
இது மட்டும் இல்லை, இன்றைக்கு குழந்தைகள் மட்டுமல்ல, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், ஆண்கள் நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் ஒரு தீராத நோயாக இருக்கிறத பார்க்கணும். காலை எழுந்தவுடனேயே மலம் கழிப்பதில் இருக்கக்கூடிய சிரமம், காலை எழுந்தவுடன் ஒரு முறை, தேநீர் அருந்திய பிறகு ஒரு முறை, காலை சிற்றுண்டிக்கு பிறகு ஒரு முறைன்னு காலையிலேயே மூன்று முறை நான்கு முறை மலம் கழித்த பிறகு தான் வயிறு சுத்தமானது அப்படிங்கிற ஒரு திருப்தியோடு அலுவலகம் செல்லக்கூடிய நிலை நிறைய பேருக்கு இருக்கிறதையும் பார்க்குறோம். ஒருவேளை அலுவலகத்தில் காலையில் ஏழு மணிக்கே வேலை, ஆறு மணிக்கே வேலை, அல்லது ஒரு பிரயாணம் காலையில் நாம் எழுந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு நிலை இருக்குது அப்படின்னா, அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மலச்சிக்கல் காரணமாகவே வெளியில் ஒரு தண்ணீர் கூட குடிக்காமல் அமைதியோடு இருந்து பட்டினி கடந்து வீட்டுக்கு வரக்கூடிய நிறைய ஆண்களையும் பெண்களையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்போ மலச்சிக்கல் என்ன தீராத நோயா? ஏன் காலையில் எழுந்த உடனே நம்ம யாருக்குமே சீராக மலம் கழிவது கிடையாது? ஏன் ஒரு முறையில் மலம் கழியாம இரண்டு முறை, மூன்று முறை, நான்கு முறை மலம் கழிப்பதற்காக நான் சிரமப்பட வேண்டியிருக்கு அப்படின்னு நிறைய பேர் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதற்கான காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு குடலுடைய அலை இயக்கமும் உண்ணுகின்ற உணவில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் செரிமானத்திற்காக ஈரல் சுரக்கின்ற அமிலங்கள் வயிற்றால் எவ்வாறு நிர்வாகம் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதும் இன்றைக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்கள் மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம வரும்போது அதற்கு இந்த பேரிச்சை, திராட்சை மற்றும் நிலவாகை பொடி சேர்ந்த இந்த ஒரு தீநீர் அல்லது ஒரு கஷாயம் ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு மலச்சிக்கல்ல நான்கு வகை இருக்கிறத பார்க்குறோம். முதலாவது வகை மலச்சிக்கல் அப்படிங்கிறது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறை அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை தான் மலம் கழியக்கூட நிலை. அவங்கள பொறுத்தவரையிலும் நிறைய பேர் என்னை பார்க்க வரும்போதும் சொல்லுவாங்க, சார் டெய்லிலாம் எனக்கு மலம் கழியாது, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை போனால் பெரிய விஷயம், இல்லைனா மூணாவது நாள் ஏதாவது ஒரு வாழைப்பழத்தையோ அல்லது விளக்கெண்ணெயோ அல்லது ஏதாவது ஒரு நிலவாக பொடியோ நான் சாப்பிட்டேன்னா காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் மோஷன் போகும், அவ்வளோதான் சார், எனக்கு அதனால் எந்த சிரமமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதல் வகை ஒரு மலச்சிக்கல்னு சொல்லலாம். ரெண்டாவது வகை மலச்சிக்கல் அப்படிங்கிறது நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போதோ, பழங்களை சாப்பிடும்போதோ அல்லது மலமிளக்கிகளை சாப்பிடும்போதோ மலம் கழியும். ஆனால் மற்ற நேரங்களில் மலம் கழியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாளை காலையில் நான் அஞ்சு மணிக்கு ட்ரெயினில் கிளம்பணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி எந்த பழமும் சாப்பிட மாட்டாங்க. அப்போ நாளை காலையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மலமே கழியாது. அவங்க செல்ல வேண்டிய இடத்திற்கு போய் சென்ற பிறகு அன்று பழங்களை சாப்பிட்டு படுத்தாங்கன்னா அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு கிளியராக மோஷன் போகிறத நம்ம பார்க்க முடியும். இது இரண்டாவது வகை மலச்சிக்கல். மூன்றாவது வகை மலச்சிக்கல் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மூன்றாவது வகை மலச்சிக்கல் அப்படிங்கிறது என்ன?
இன்றைக்கு காலையில் எழுந்த உடனே மலம் கழியும். ஆனால் மீண்டும் மீண்டும், அதாவது காலை ஒரு முறை, தேநீர் குடித்த பிறகு ஒரு முறை, சிற்றுண்டி சாப்பிட்ட பிறகு ஒரு முறைன்னு ஒரு நாளைக்கு மூணு முறை நாலு முறை காலை நேரங்களில் மட்டும் மலம் கழியக்கூடியதாக இருக்கக்கூடியது மூன்றாவது வகை. நான்காவது வகை மலச்சிக்கல் தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஏதாவது ஒரு மலம் இலக்கி ஒரு லாக்ஸேட்டிவ் சாப்பிட்டா தவிர மற்ற நேரங்களில் மலம் கழியவே கழியாது. என்ன செய்தாலுமே மலம் கழியாமல் நம்மை சிரமப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருப்பது தான் நான்காம் நிலை மலச்சிக்கல்னு சொல்லுவோம். என்ன முயற்சி செஞ்சாலும் சரி மலம் கழியாது. ஆனால் ஒரு லாக்ஸேட்டிவ் ஒன்று ராத்திரி படுக்கும்போது ஒரு திரிபலா சூரணமோ ஒரு கடுக்காவோ அல்லது ஒரு அர்ஷோகேர் சூரணமோ ஏதோ ஒன்று சாப்பிட்டோம்னா மலம் கழியும். இல்லைன்னா அன்னைக்கு இல்லை ரெண்டு நாள் ஆனாலும் மோஷன் வயத்தை விட்டு மூவே ஆகாது. அப்போ இந்த நான்கு வகையான மலச்சிக்கல் நோய் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த வகையான மலச்சிக்கல் நோயோடு நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இந்த நான்கு வகையான மலச்சிக்கல் நோயையும் நீக்குவதற்கு சிறந்த மருந்து தான் இந்த மலச்சிக்கல் தீர கஷாயம்னு சொல்லலாம். ஒரு விதை நீக்கிய பேரிச்சம்பழம் ரெண்டு, விதை உலர்ந்த திராட்சை நசுக்கி அதை ஒரு பேஸ்டாக செஞ்சு ஒரு ரெண்டு கிராம், வெல்லம் வந்து ஒரு ரெண்டு கிராம், அது கூட நிலவாகை பொடி ரெண்டு கிராம். இதை நல்லா கொதிக்க வச்சு முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சு நூறு மில்லியாக குறைச்சி வடிகட்டி அதோட ஒரு பத்து சொட்டு நெய்யும் பத்து சொட்டு தேனும் கலந்து சாப்பிடும்போது காலையில் எழுந்த உடனேயே மோஷன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஃப்ரீயாக போகிறத நம்ம போக்க முடியும். ரெண்டாவது, இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆசனவாய் வீக்கம், ஆனல் ஃபிஷர்னால என்ன ஆகும்னா மலம் வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம உடம்புலேயே ரொம்ப உறுதியான தசைகளில் ஒன்று எதுனா ஆசனவாய் தான். அதில் வெளியிலிருந்து எதுவும் உள்ளே போகவும் முடியாது, உள்ளேருந்து எதுவும் அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வரவும் முடியாது. ஆனால் மலத்துடைய ஒரு தன்மை அதிகமான குடலுடைய அலை இயக்கத்தினால உள்ளே இருக்கக்கூடிய கழிவு வெளியில் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ வெளியில் அந்த கழிவு வரும்போது ஆசனவாயுடைய வீக்கம் அதிகமாக இருக்குன்னா அந்த பாதையுடைய அந்த ஓப்பனிங்னு சொல்லக்கூடிய ஆசனவாயிலுடைய அளவு குறைந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது மலம் இருகலான மலமாக உடலை விட்டு வெளியில் வரும்போது ஆசனவாயில கீறல், ஆசனவாயில புண், ஆசனவாய் ரொம்ப கஷ்டப்பட்டு வீங்கி இருக்கக்கூடிய ஆசனவாய் விரியறதுனால கடுமையான வலியோடு மலம் கழிக்கக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறேன். மூல நோய், பௌத்திர நோய் மட்டும் ஆசனவாய் நோய்கள் அல்ல. ஆசனவாயில் ஏற்படுகின்ற வீக்கமும் ஆசனவாய் சுருங்கி போகின்ற ஒரு நிலையும் இன்றைக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். அப்போ மருத்துவர்கிட்ட போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? உடனே அதை நீக்குவதற்கு அறுவை சிகிச்சை செய்து அங்கே இருக்கக்கூடிய வீக்கங்களை கட் பண்ணியோ அல்லது ஆசனவாயை நேரடியாக டைலட்டேஷன் சொல்லக்கூடிய விரிவாக்கம் செய்யக்கூடிய சிகிச்சையோ செய்து கொள்ளப்படுகிறது. ஆனால் இது ஒரு தற்காலிக முயற்சியாக தான் இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த சிரமங்கள் வந்துட்டே இருக்குது.
அப்போ இந்த ஆசனவாய் வீக்கத்தை நாம் குறைக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்தால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்கும். அப்போ ஆசனவாய் வீக்கம் நமக்கு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல என்ன ஆகும்? ஆனல் ஃபிஷர் ஏற்படும் போது கடுமையான உந்துதலோடு நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும் போது ஆசனவாயில் ஏற்படுகின்ற வீக்கம், ஆசனவாயில் ஏற்படுகின்ற வெடிப்பு, ஆசனவாயில் ஏற்படுகின்ற இரத்த கசிவு, இவை அனைத்துமே நம்மை பாடாய்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமத்தை மாற்றி ஆரோக்கிய பாதைக்கு நாம் திரும்ப வேண்டும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு தான் இந்த பேரிச்சை, திராட்சை, வெல்லம், நிலவாகை பொடி சேர்ந்த இந்த தீநீர் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய பித்தத்துடைய தீவிரத்தன்மை குறைய ஆரம்பிக்கும் போது நமக்கு ஆசனவாய் வீக்கமோ ஆசனவாய் சுருங்குகின்ற நிகழ்வுகளும் படிப்படியாக மாறுவது ஒரு புறம். இரண்டாவது, இறுகி போயிருக்கக்கூடிய மலம் இறுகாத மலமாக மலமிளக்கியாக இது செயல்படும் போது கழிவு நன்றாக வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவது மறுபுறம். ஸோ இந்த ரெண்டு நிகழ்ச்சியும் நடக்கும்போது காலை மலம் கழிப்பது வலியற்ற வேதனையற்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். மூன்றாவது, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா பௌத்திரம் தான். இப்போ ஆசனவாய் கட்டிகள் ஏற்படுது. அந்த கட்டிகள் ஏற்படும் போது அதற்கான முழுமையான சிகிச்சை நாம் எடுக்காமல் போகும்போது ஆசனவாயை சுற்றி இருக்கக்கூடிய தசைகளில் கொப்புளங்களாக ஏற்பட்டு அந்த கொப்புளங்கள் உடைந்து ஓட்டை ஏற்பட்டு உட்புறமாக சென்று குழாய் போல உட்புறமாக ஓட்டை வழியாக நீரும் இரத்தமும் சீழும் கசிகின்ற ஒரு நிகழ்வுக்குத்தான் நம்ம பௌத்திரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு பௌத்திரம் ஏற்பட்டால் என்ன பண்ணுவாங்க டாக்டர்ஸு? உடனே அந்த இடத்துல கத்தியை வச்சு கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ஃபைப்ரோசிஸை ரிமூவ் பண்ணி இது சேர்ந்துரும் கவலைப்படாதீங்க அப்படிம்பாங்க. நாமளும் சரி ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு இனிமேல் நிம்மதியாக இருக்கலான்னு வந்தால் மீண்டும் ஆறி போன இடத்துல இருந்தே திரும்பவும் சீழும் ரத்தமும் வர ஆரம்பிக்கும். திரும்பவும் நம்ம மருத்துவர்கிட்ட போகும்போது இல்லை இதோட ட்ராக்கு திரும்பியும் ஃபார்ம் ஆயிருக்கு, அதனால் இதுக்கு சர்ஜரி திருப்பி நம்ம பண்ணுவோம். ஆப்ரேஷன் பண்ணிகிட்டே இருக்கோம்னா எப்படி தான் நம்ம உடம்பு குணமாகிறது? அப்போ ஆப்ரேஷன் இல்லாமல் உடம்பை குணப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய அருமருந்து தான் இந்த மலச்சிக்கல் தீர கஷாயம்னு சொல்லலாம். இந்த கஷாயத்துடைய முக்கியமான குணமே ஆசனவாய் சார்ந்த மூலாதார சக்கரம் சார்ந்த சக்தி ஓட்டங்களை சீராக்கி ஆசனவாய் உறுப்புகளில் அதிகமான பித்தம் சேராமல் தடுத்து உடலில் இருக்கக்கூடிய கழிவை நீக்குவது தான் இந்த ஒரு கஷாயத்துடைய ஒரு சிறந்த குணம்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டமான பொருட்கள் இதில் ஒன்றும் இல்லையே. பேரிச்சம்பழம் நம்ம வீட்டில் இருக்குது, திராட்சை நம்ம வீட்டில் இருக்குது, வெல்லம் நம்ம வீட்டில் இருக்குது, இந்த நிலவாகை பொடி மட்டும் நம்ம வெளியில் வாங்கணும். இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய கஷாயத்தில் பத்து சொட்டு நெய்யும் பத்து சொட்டு தேனும் போட்டு சாப்பிட்றோம், அவ்வளோதான். இதை காலையில் ஒரு வேளை, மாலை ஒரு வேளை அல்லது இரவு படுக்கும்போது ஒரு வேளை சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றத்தை நாம் செய்தாலே மலச்சிக்கலற்ற, மூல நோயற்ற, ஆசனவாய் வீக்கமற்ற, பௌத்திர நோயற்ற, எல்லாவற்றுக்கும் மேலே தினசரி காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் சுத்தமாகின்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் நம்மால் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor ShreeVarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ShreeVarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
ShreeVarma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை அக்டோபர் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarupa Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.